என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோ தமிழனை பார்த்து கண்டிப்பா வந்திருப்பீங்க. அடுத்து வரப்போகும் பேராபத்து இதுதான். என்னடா அது இவரும் இப்படி கிளம்பிட்டாரா அப்படின்னு நம்ம அன்பு உறவுகள் நினைக்கலாம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க, நான் சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். அதாவது ரொம்ப மீடியாவுக்குள்ள அந்த யூடியூப்லாம் நம்ம போய் பார்க்குறேன். ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த விஷயத்த அதிகமா பகிர்ந்து ஒண்ணுக்கு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு மக்கள் மனசை பயமுறுத்தி இருக்கிற நிம்மதியும் போயிடுச்சு. அதுல ரொம்ப பேரு கடவுளை பத்தியும் பேசுறாங்க, இயற்கை எல்லாம் பேசட்டும், பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், பயமுறுத்தாம இருந்தா நல்லதுங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். நான் யூடியூப்ல பார்த்தேன், பேர் சொல்ல விரும்பல. 2025 அடுத்து இன்னும் ஒரு வாரத்தில் வரப்போகும் பேரழிவு எதுக்கு? இதெல்லாம் ஏன் நடக்குது தெரியுமா? இப்போ ஒரு விமான விபத்து நடந்துச்சு இல்லையா? எத்தனையோ குடும்பங்கள், எத்தனையோ உறவுகள் நம்மளை விட்டு போயிட்டாங்க. எவ்வளவு குழந்தைகள் அவ்வளோ அழகா அவங்க அந்த ஊருக்கு போறதுக்கு, அவங்க லண்டனுக்கு போகணும்னு நினைச்சு எவ்வளவு சந்தோஷமா அந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. அந்த குழந்தைகள்லாம் பார்க்கும்போது கண்ணில் கண்ணீர் வருது. அப்பெல்லாம் நம்ம கடவுள் என்ன செஞ்சார் அப்படின்னு நம்ம கேட்கலாம். விபத்து இதை கொண்டு போய் எல்லா பக்கமும் நம்ம திணிக்கப்படாது. அதே ஒரு 3-4 நாள்ல நடந்த ஒரு சம்பவம், லண்டன்ல இருந்து சென்னைக்கு வந்த விமானம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதுலயும் ரொம்ப அன்பு உறவுகள் இருந்தாங்க. அந்த விமானி ரொம்ப தெளிவாக ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே வந்து அந்த பெட்ரோல் எல்லாம் வெளியே ஏத்திட்டு அழகா தரை இறக்கி அத்தனை உயிரையும் காப்பாத்துனாங்க. இப்ப இதுக்கு காரணம் நம்ம யாரு மேல சொல்ல முடியும்? இந்த பக்கம் கடவுள் இருக்காரா இல்லையா, இவ்வளவு பேர் போச்சேன்னு நினைக்கும் போது அதே பக்கத்துல அதே விமானம் அதே சம்பவம் நடக்க இருந்து அத்தனை அன்பு உறவுகளும் காப்பாற்றப்பட்டாங்க. இது ஒரு விபத்துங்க, அவ்வளவுதான். இதை வச்சுட்டு கடவுள் மேல பழிய போடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம அப்பாவி மக்களை பயமுறுத்துறது. ஐயோ அடுத்து என்ன, ஏன்னா குடும்பம் பல கஷ்டங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கு. அந்த கஷ்டத்தையும் அவங்க தாங்க முடியாம வேதனையில அழுதுகிட்டு ஒவ்வொரு நாளும் என்னடா நடக்க போன இருக்கையில குழந்தை குட்டியோட குழந்தைக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்கெல்லாம். அவங்க எத்தனையோ பேர் பிரச்சனைகள், இன்னைக்கு குழந்தை இல்லைன்னா நான் செத்திருப்பேன் சாமி அப்படிலாம் சொல்றாங்க. அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறவங்க மத்தியில இந்த மாதிரி ஒரு தகவலை கொடுக்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த வேதனை, வலி, பயம் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தாதா?
அந்த கஷ்டங்கிறது மிகப்பெரிய பாவம் இல்லையா? நடக்கிறது நடக்கட்டுங்க. கடவுள் எல்லாரையும் அழிக்கணும், அந்த சக்தி இயற்கை எல்லாரையும் அழிச்சிட்டு போகணும், போட்டும். பேராபத்து. நான் தமிழைனை போட்டோன்னு கண்டிப்பா பார்த்து அதுக்கு தான் வந்திருப்பீங்க. நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு. நான் என்னைக்குமே கெட்டது சொல்ல மாட்டேன், யாரையும் பயமுறுத்த மாட்டேன். நல்லது மட்டும் சொல்லணும், நல்லது மட்டும் நடக்கணும். அப்படித்தான் இந்த seetharama jothidam இயங்கிக்கிட்டு இருக்கு. சரி, ஏன் இந்த மாதிரி வதந்திகள் வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா எதையாவது ஒரு பக்கத்துல பிடிச்சி வரத்தான் செய்யுது. நம்மளும் பார்க்கத்தான் செய்யறோம். வருஷ வருஷம் ஏதாவது ஒரு விமான விபத்து நடக்குது, ஒரு எத்தனையோ பேர் உறவுகள் நம்மளை விட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஏன் கொரோனாவை சொல்லுங்க, எத்தனை குடும்பங்கள். இது போல நமக்கு வந்து இயற்கையிலையும் சரி செயற்கையிலையும் சரி ஏதாவது ஒரு பக்கம் நமக்கு போயிட்டே இருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கு நம்ம நம்ம தெய்வத்தை வேண்டிக்கிறோம். அதை விட வேற வழி இல்லை. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. கடவுள் இருக்காரா இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். கடவுள் உங்ககிட்ட தான் இருக்கார். அந்த நம்பிக்கைங்கிற கடவுள் உங்ககிட்ட தான் இருக்கார். நீங்க உங்களை பலப்படுத்திக்கிட்டு உங்க ஆத்மாவை நீங்க தூய்மைப்படுத்திக்கிட்டு கரெக்டா இருந்து ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். விபத்து யாராலையும் தவிர்க்க முடியாதுங்க. அதே விபத்து காப்பாற்றப்பட்டது, எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு பக்கம் கஷ்டம், ஒரு பக்கம் சந்தோஷம். அதுவும் விபத்துக்குள்ளா இருந்தா என்ன ஆயிருக்கும்? எத்தனை அன்பு உறவுகளுடைய குடும்பம் கதறி இருக்கும். இந்த சிறு சிறு விபத்துகள் நடக்கிறது இயற்கையா இருக்கு. இருந்தாலும் கூட பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்கு. பயமுறுத்துறது. இது ஏன் இதனால பயமுறுத்திக்கிட்டே இருக்க? எதுக்கு அந்த பயம்? மாயே. இப்ப பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணாலே அதான் அடுத்து வரப்போகும் பேரழிவு இன்னும் ஒரு வாரத்தில் 20 நாளில். ஏன் டயத்தோட சொல்லுவேன் பார்க்கலாம். நேரம் நாள் நட்சத்திரத்தோட சொல்லியிருந்தா காப்பாத்தி இருக்கலாம்ல. சொல்லாமே பேரா எல்லாமே சொல்லாமே, நான் கூட சொல்லாமே பேராபத்து இந்த 2025 வரும், இப்ப ஏதாவது ஒரு விபத்தாகும் அதை சொல்லிட்டு நான் தெரியலாமே, நான் தான் பெரிய ஆள்னு சொன்னா தெளிவா சொல்லணும். இயற்கையும் கடவுளையும் ஒருத்தர் சோதிக்க நினைச்சு அவன் ஆராய்ச்சி பண்ண நினைச்சா அப்படின்னா அவ்வளவுதான், வளர முடியாது, வாழவும் முடியாது. அது அது போக்குல இருக்கட்டும். நம்ம தெளிவா இருந்துக்கிறோம். நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு வழிபாடுகள் மூலியம், வழிபாடுங்கிறது நம்ம எண்ணத்துக்கு பலம் கொடுக்கறதுங்க, நமக்கு சக்தி கொடுக்கறதுங்க, நமக்கு தைரியம் கொடுக்கறதுங்க, அவ்வளவுதான். அது நம்மளை வந்து பெரிய அளவுல நல்ல ஒரு பாசிட்டிவ் கொடுத்து நம்மளை வாழ வைக்கும். சரி, இந்த வதந்தி எல்லாம் வருது, இந்த பயம் எல்லாம் நிறுத்துறாங்களே, எல்லாருக்கும் ஒரு பய உணர்வு இருக்கு, ஒரு மாய வாழ்க்கை மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சா, இப்ப பாத்தி அப்படின்னா அந்த கோச்சார கிரக நிலையில ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடப்பட்டு போயிடும். இதுக்கு பேர் கால சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கால சர்ப்பதோஷம் வந்தாலே இது போல கோர விபத்துகள் நடக்கும்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வதந்திகளும் அதிகமாக பரவும். இது நடக்க போகுது, அது நடக்க போகுது, இது வரப்போகுது, அது வரப்போகுது. இது மாயை. ஏன்னா ராகு கேது ஒரு நிழல் கிரகம், ஒரு பயமுறுத்துற கிரகம், மாய கிரகம். அப்படிப்பட்ட இந்த பாம்புகள் ஆட்சி ஆளும் போது இப்படித்தான் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து மக்களுக்கு, ஏன்னா நம்ம குடும்பம் நம்ம சொல்றோம், வீடியோ நம்ம எத்தனையோ பேர் கொடுக்குறாங்க, உங்களுக்கும் குடும்பம் இருக்கு, பிள்ளைங்கள் இருக்கு, எதிர்காலம் சிறப்பா இருக்கணும். ஒவ்வொரு நாளையும் இந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷம் இருக்குமான்னு எண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ அன்பு உறவுகள், ஏங்க இப்படி பண்றீங்க? இந்த வாரம் இந்த 2025 என்ன நடக்க போதோ என்னமோ சொன்னாங்களே பேரு, இப்படி பயந்துகிட்டே பஸ்ல போனாலும் பயம், ட்ரெயின்ல போனாலும் பயம், விமானத்துல போனாலும் பயம். தைரியம் கொடுங்க, நடக்கிறது நடக்கட்டும். நம்ம வந்து தைரியம் கொடுக்கறதுக்கு தான் நம்ம இருக்கோம், நம்பிக்கை கொடுக்கணும். நம்மளே வந்து இந்த மாதிரி பேரழிவு பேரழிவுன்னு சொல்லாமா? நம்ம அழிவை பத்தி பேசலாமா? அழிவை பத்தி பேசவே கூடாது. அதுக்கு நமக்கும் தகுதியே கிடையாது. நல்லது மட்டும் சொல்லணும், நடக்கிறது நடந்து போகுது, நல்லது மட்டும் சொல்லுவோம். அந்த பிரபஞ்ச சக்தி நல்லது நடக்குது நல்லது நடக்குதுன்னு சொல்ற ஒவ்வொரு சொல்லுக்கும் அந்த பிரபஞ்ச சக்தி நல்லதை மட்டும் நடத்தி வைக்கும். எல்லாரும் எல்லா இடங்கள்லையும் இதே போல பேரழிவு வரும், அப்படி வரப்போகுது இப்படி வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, அதாவது நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியான ஒரு வார்த்தைகள் ஒரு செய்திகள் நமக்கு கேட்கும். அப்படிதான் நீங்களும் அந்த மாதிரி விஷயங்களை பாருங்க அன்பு உறவுகளை. என்ன இப்ப ராகு கேது பாத்தீங்க அப்படின்னா 7வது மாசம் ஜூலை 29ஆம் தேதி வரைக்கும் 2025 இருக்கு. 2025 ஜூலை 29 வரைக்கும் இந்த மாய வேலைகள் நடக்கத்தான் செய்யும், மாற்ற முடியாது. ஏதாவது ஒண்ணு யாராவது ஒருத்தர் மாத்தி மாத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பயமுறுத்துவாங்க. மாயே, இந்த மாயங்கிற ஒரு வதந்தி முழுமையாக பரவிக்கிட்டே இருக்கும். பெரிய கொரோனாவே தாக்கி பிடிச்சி வந்துட்டோம், எத்தனையோ அன்பு உறவுகள்லாம் இழந்து வந்து நிற்கிறோம். இதுக்கு மேல ஒரு பெரிய பயமுறுத்துற நிகழ்வு நமக்கு வந்தா என்ன, போனா என்ன? வாழ்ற வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்வுங்க. யாரு என்ன வேணுமோ சொல்லிட்டு போறாங்க, நம்ம மேல நம்பிக்கை இருக்குல்ல, இந்த நாள் நல்ல நாள், இந்த நிமிஷம் நல்ல நிமிஷம் அப்படின்னு நினைச்சு நம்ம வாழ்க்கையை நம்ம பயணத்தை தொடருவோங்க. 4 பேர் 4 இதை பேசிட்டு போகட்டும், ஏன்னா அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம சரி பண்ணிக்கிறோம். நமக்கு நம்பிக்கை, ஆண்டவன் இருக்கான். எல்லா மதத்துக்கும் ஆண்டவன் இருக்கு. ஆண்டவங்கிற ஒருத்தன் தான், எல்லாருக்கும் ஒரே ஆள் தானே, ஒரே தெய்வம் ஆண்டவன், அவன் தான் கடவுள். அவங்கவுங்க மதத்தை பொறுத்து.
ஆனா கடவுள் ஆண்டவன்ங்கிறது ஒரு சக்தி தான். அந்த ஒரு சக்திங்கிறது ஆத்மா தான். இந்த ஜீவாத்மா தான். எல்லாருக்கும் ஜீவாத்மா ஒண்ணுதான். இந்த ஜீவாத்மா தான் மிகப்பெரிய சக்தியான ஒரு, இந்த சக்தியான இந்த ஜீவாத்மாவை நம்ம பலப்படுத்துவோம். என்னைக்குமே வந்து அதை சோர்வடை விடவே கூடாது. நல்லது நடக்கும். இதை மட்டும்தாங்க நீங்க சொல்லணும். இன்று நாள் நல்ல நாள், நல்லது நடக்கும், அவ்வளவுதான், வாழ்க வளமுடன் சொல்லி போயிட்டே இருங்க. வாழ்க்கையை ஜெயமா வாழுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சர்ப்ப வழிபாடுகளை எடுத்துக்கிறேங்க. இந்த ஜூலை 29 வரைக்கும் சர்ப்ப வழிபாடுகள் எடுத்துக்கிறேங்க. ராகு கேதுக்குள்ள அனைத்து கிரகங்களும் அடப்பட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி நிகழ்வுகள் அவ்வப்போது ஏதாவது ஒண்ணு வந்து மறையும். இந்த நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில இருக்கிறதுனாலையும், இப்ப வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில சனி பகவான், வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தா கும்பராசியில சனி பகவான். ஆனா இருந்தாலும் செவ்வாயுடைய பார்வை சனி மேலதான் இருக்கு. அப்ப யுத்தம் அப்படின்னா ஏதாவது போராட்டங்கள், சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறைகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அதே மாதிரி பூமிக்காரகன், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது சின்னதா வந்து மறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நேரங்கள்ல தான் ஏதாவது இடங்களை நீங்க வாங்கினா கவனமா வாங்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கிட்டா போதுமே தவிர பயம் தேவையில்லை. பேரழிவு அப்படிங்கிறது ஒரு மாயை. அந்த மாயைங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. தைரியமா இருக்கலாம், நம்பிக்கையா இருக்கலாம். எது நடந்தாலும் சரி பாத்துக்கிறலாம், நல்லது மட்டும் நடக்கும். இன்று நாள் நல்ல நாள் மட்டும் சொல்லுங்க, அந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள் தாங்க. சரிங்களா? ரைட். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அம்மன், அங்காள பரமேஸ்வரி, பிரத்திங்கிரா, அதாவது கருமாரி அம்மன், எந்த அம்மனுக்கு மேல சிரசுல வந்து நாகம் இருக்கோ அந்த அம்மன் தேவதைகளுடைய வழிபாடு எடுத்துக்கிறோங்க. வெள்ளிக்கிழமை 10:30 to 12 ராகுகால நேரம் வரும், அந்த வழிபாடு எடுத்துக்கிறோங்க. கண்டிப்பாக வாழ்க்கை என்னைக்கும் வாழ்வதற்குத்தான். அதனால வந்து ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நம்ம பிள்ளைங்களோட சந்தோஷமாக அந்த நாளை கழித்து கொண்டு சிறப்பாக வாழ்வோம் என்று சொல்லி அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.